கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு இதில் ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கிறவன் எதை யார் ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கா? என்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ என்னோட பாகம் எனக்கு வரணும், என்னோட மன என்னோடய பாகம் எனக்கு வரணும், அதையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்து என்னோடய தாயின் தகப்பனையும் உன்னோட வந்து வாழ வச்சு கொடுத்து, அதனால் அங்கே இருக்கிற பாகத்தை நம்மளுக்குள்ளதை சகோதரனோட சித்தப்பனோட இருக்கிறது பிரிக்கணும். பிரித்து உனக்குள்ளதை நான் வரவழைச்சி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் நான் பிரித்து கொடுத்து உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்து கடையிலையும் ஆன முன்னேற்றம் இல்லை ஸ்டேஷ்னரி கடையில், அப்படி தானே? அதனால் உனக்கு அந்த ஸ்டேஷ்னரி கடையிலையும் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா? எனக்கு எழுதுறதுக்கு நோட்டும் பேனாவும் வேணும். எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்? உங்கள் கடையிலேருந்து எட்டு வரணும். கொண்டு வருவீல்ல?
எவ்வளோ?
எனக்கு வர்ற வியாழக்கிழமை கொண்டுட்டு வா.
எவ்வளோ?
சரியா?
எவ்வளோ?
உனக்கு எவ்வளோ தோணுதை எடுத்துகிட்டு வா. அதுக்கப்புறம் நான் என் மகனை வேணால் கேளு சொல்கிறேன். உனக்கு தோன்றதை எடுத்துகிட்டு வா. உனக்கு நல்ல வியாபாரம், நீ போடுற முதல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல வருமானம் வந்து நான் நம்மளை சுயமாக சம்பாரித்து நான் உனக்கு வாங்குற அளவுக்கு உருவாக்கி தரேன். சொத்தும் வாங்கி கொடுத்துறேன். இருந்தாலும் இப்போ வருமானம் அதில் ஆன முன்னேற்றம் இல்லை. போட்ட முதல் எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்படி தானே? இன்னையிலேருந்து அந்த வருமானத்தை எடுத்து கொடுத்துறேன். வர வியாழக்கிழமை நான் கொண்டு வந்துடணும். இதை கடையில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக பங்கை பிரித்து கொடுத்துடணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு. இன்னையிலேருந்து நான் கருப்பன் கவனத்துக்கு வந்து 3 மாதம் வர்றதுக்குள்ளேயே உன் தகப்பன் நான் உன் கூட வந்து இருக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு முதல்ல பிரித்து கூட்டிகிட்டு வந்துடுவோம். வியாழக்கிழமை என்ன வந்து பார்த்துட்டு போவோம். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? நம்பியூர் வச்சு. சரிப்பா, எனக்கு வந்து கேஸ் பிரச்சனை ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனை இருக்குது? கேஸ் பிரச்சனை ஒன்று இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும்.
கேஸ் பிரச்சனை இருக்குது.
தீர்த்து கொடுக்கணும். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடும். அதே போல் கருப்பசாமி நீ உன்னோட எதிர்பார்த்தது போல் உனக்கு கேஸ் பிரச்சனையை முடித்து கொடுத்து உனக்கு சீக்கிரமாக அதிலேருந்து சரி பண்ணி கொடுத்தா போதுமா? அதிலேருந்து அமைச்சு தரேன்.
சரி
டைவர்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது இடமானே.
சரி.
உனக்கு டைவர்ஸ் கொடுக்கணுமா?
ஆமாங்க.
வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லையா? இல்லை, நீயே சொல்லு.
சாமி, நான் என்ன சொல்கிறது?
அதனால் அவன் என்ன சொல்கிறானோ அதுதான். அப்படி தானே?
அவனை பொழைக்கிறது
அவனால தான் பிரச்சனை வந்துச்சான்.
இல்லை இல்லைங்க, அது என்னால் வந்ததுங்க.
இப்போ ரொம்ப பிரச்சனையாக இருந்ததுனால.
அதனால் இப்போ பிரித்து விட்டுறலாம். அதனால் டைவர்ஸ் கொடுத்தா கேஸு முடிஞ்சிடும், அப்படி தானே?
ஆமாங்க.
சரி, போய் காலைல விழுந்துட்டு ஓடு. மொதல் கட்ட பேச்சுவார்த்தை நான் கொடுக்குற கனியை வச்சுட்டு 3 நாள் கழித்து போய் கேளு.
சரி
சரியா? செவ்வாய்க்கிழமைக்கு போய் கேளு. டைவர்ஸுக்கு உண்டானது அதுக்கு உண்டானது போய் கேட்டுட்டு வர்ற வியாழக்கிழமைக்கு நீ என்னை வந்து பார்.
சரி
சரியா? எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு என்ன சொல்கிறான்னு எனக்கு வந்து சொல்லணும்.
சரி
அடுத்த ஒரு 3 மாதத்துக்குள்ளே மனப்பூர்வமாக 2 பேரும் நான் பிரிஞ்சிட்றோம் அப்படின்னு அவள் கையெழுத்து போட்டு கொடுத்து கேஸையும் உனக்கு க்ளோஸ் பண்ணி கொடுத்தா போதுமா?
சரி
நான் கருப்பசாமியை நான் அமைச்சு தரேன். அது வரைக்கும் இந்த வேலைக்கு போ.
சரி.
அதுக்கப்புறம் நீ நினச்ச வேலைக்கு நான் கருப்பை உனக்கு அமைச்சு நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக வாழ்க்கையில் உனக்கு ஜெயிக்க வச்சு கொடுத்துறேன்.
வியாழக்கிழம அக்கா பொண்ணுக்கு சீர் இருக்குங்க.
அப்போ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வா.
ஞாயிற்றுக்கிழம. சரிங்க சாமி.
செவ்வாய்க்கிழமைக்கு போய் கேட்டுரு.
சரி சரி
அடுத்த ஞாயிற்றுக்கிழமைனா வந்து கேளு. நீ லேட் பண்ணாமல் வந்தீங்கன்னா உனக்கு லேட் பண்ணாமல் முடிச்சு கொடுத்துறேன். நான் கூடவே வரம்போ.
சரிங்க சாமி. ம் சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் போயம்பாளையம் போயிடுச்சு. இதில் பெயிண்டிங் கான்ட்ராக்டர் வேலையாக இருப்பான். உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். உன்னோட எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லா வேலை அமைச்சு கொடுக்கணும்ப்பா. அதனால் இப்போ ஒரு வேலையை அமைச்சு கொடுத்துருக்கேன். அதானே? அதனால் கருப்பசாமி இன்னும் ஒரு 2 வேலை வந்துடும். வந்து தட்டி போனால் அந்த பணம் வராதனால தான் உனக்கு தட்டி போயிடுச்சு. அதனால் அதை விட்டுரு, தட்டி போயிடுச்சுல. அதனால் புதுசாக இன்னும் வேலை நிறைய வந்துடும். நீ பழைய நிலைமைக்கு 50 பேர்த்த வச்சு வேலை செய்ய முடியுமா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இப்போ வேலையை ஒன்று அமைச்சு கொடுத்துருக்கேன். அந்த வேலையை உனக்கு நிரந்தரமாக உனக்கு அமைச்சு அதே மாதிரி உனக்கு வர வேண்டிய பணத்தையும் கொஞ்சம் வசூல் பண்ணி கொடுத்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்து வரேன். வசூல் பண்ணி கொடுக்கறதுக்கு மட்டும் இன்னொரு 3 மாதம் பொறுத்துக்க. அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். நின்ன வேலையை ஆரம்பிச்சே இல்லையா?
இன்னும் இல்லை.
இன்னும் ஆரம்பிக்கல. இன்னும் எந்த பதில் வந்துச்சா இல்லையா? வரல. சரி, நீ என்னோடய 18ஆம் படி போய் மிதிச்சுட்டு வர்றதுக்குள்ளே அதுக்கு ஒரு நல்ல பதிலாக வர்ற மாதிரி நான் கருப்பன் உருவாக்கி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு வேலையில் பஞ்சம் இல்லாமல் உனக்கு நீ வந்துடும். சரியா? அடுத்த கார்த்திகை ஜோதியிலிருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றவா. நான் கருப்பன் கூடவே இருக்கேன். இது எல்லாரும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். இருந்து பார்த்துட்டு போயிரு. ஒருப்பா கருப்பசாமி மறுபடி பெருந்துறை போயிடுச்சு. நான் வந்து குழுவுலெல்லாம் பணம் எடுத்து கொடுத்தான், எனக்கு பணம் வசூல் ஆகவில்லை. குழுவில் நான் ஒரு தலைவராக இருந்து எல்லாம் எடுத்து கொடுத்தோம். கொஞ்ச நாளாக நல்லா போயிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு வருஷ காலமாக வந்து எல்லாமே நின்று போயிடுச்சு. அதனால் கருப்பசாமி இப்போ 2-3 பேர் நம்ம கட்ட முடியாமல் நானும் கை காசு போட்டு கையில் இருந்தால் கட்டிடுவேன், காசு இல்லை. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கட்டி கொடுத்து உனக்கு வர்ற ஆளுகள் எல்லாத்தையும் உனக்கு வரவழைச்சி கொடுத்தா போதுமில்ல? நான் கருப்பசாமி உனக்கு நான் வரவழைச்சி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. சரியா? 4 பேர்த்து போல் உனக்கு பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு அந்த இடத்துல இருந்து காப்பாற்றி கொடுத்தா போதுமில்ல? நான் காப்பாற்றி கொடுத்துட்றவா. உன்னா எப்படிப்பா சரி, ஒரு 13 நாள் மட்டும் பொறுத்துக்க. அதுக்குள்ளே விட்ட ஆளுகளையெல்லாம் உனக்கு ஃபோன் எடுக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து அடுத்து கொடுக்கறதுக்கு நான் ஏற்பாடும் பண்ணி கொடுத்துறேன். அதில் ஒரு ஆள் இது மட்டும்தான் கட்ட மாட்டேன். இருந்தாலும் அதையும் உனக்கு நான் வாங்கி கொடுத்தா போதுமா? வாங்கி கொடுத்துறேன். இதை பாங்கா கைப்படாமல் வச்சுக்க, நான் கூடவே இருந்துடுறேன். எனக்கு பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார். அதுக்குள்ளே நான் கருப்பசாமி உனக்கு எல்லாம் மாற்றி எல்லாம் ஃபோன் எடுத்திருக்கேன், ஆளுக்கு ஒவ்வொரு டீவு கட்டியிருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, அமைச்சு தரேன். முழுசாக வாங்கி கொடுக்க வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போ.
எல்லாம் கால் வலி தான் சாமி. கால் தான் ரொம்ப வலி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. அதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. கருப்பசாமி மறுபடியும் ஊத்துக்குழி போயிடுச்சு. என் குடும்பத்தில் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குப்பா. எனக்கு வந்து குடும்பத்தில் பிரச்சனை மேலே பிரச்சனை, சண்டை சச்சரவு, நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஓடிட்டு இருக்குது. அது கருப்பசாமி தான் எனக்கு ஒரு முடிவு பண்ணணும். பிரச்சனை மேலே பிரச்சனை ஓடுதா ஓடலையா மகளே? பிரச்சனை வருதா வரலையா?
வந்துட்டு தான் சாமி இருக்கு.
அதனால் அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடணும். பண்ணிடல பிள்ளை, சம்மந்தமே இல்லாமல் பிரச்சனை வருதே.
தேடி தேடி தேடி.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
உட்கார முடியல, உட்கார முடியாது.
உட்கார முடியலையா? சரி, போய் காலைல வந்துடும். தீராத பிரச்சனை, அதனால் பிரச்சனை வந்துருச்சு. அதனால் அதுக்கு ஒரு தீர்வு பண்ணணும். அதுக்கு தீர்வு பண்ணியாச்சு. சரியா? நான் கொடுக்குற கனி சாப்பிட்றதுக்கு நீங்கள் எல்லோரும் கொடுத்துடணும். கொடுத்துட்டு எனக்கு நாளைக்கு வந்து என்னை வந்து பார்க்கணும். எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு, எனக்கு சுருட்டும் பாட்டிலும் வாங்கிட்டு நாளைக்கு என்னை வந்து பார். நாளைக்கே இதுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு பண்ணிடலாம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக பிரச்சனை வந்துடும். அதனால் நாளைக்குள்ளே வழக்காடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். பார்த்துட்டு வந்து நாளைக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். சரியா? இது எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்குள்ளே கொடுத்துடணும். அதனால் நீ அவளை பேசி என்ன பண்ணுறது? பிரச்சனை வேறு பக்கம்ந்து வருது. அதனால் இங்கே பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால் யார் கொடுக்குற செல்லம்?
நான் கொடுப்போம், பாப்பாவுக்கு அம்மாவும் கொடுப்பானுங்க.
அதைத்தான் நான் சொன்னேன். இங்கே கொடுக்குற செல்லத்துலாம் பிரச்சனை வரல, பிரச்சனை தேடி வந்திருக்குது. அதுக்கு உண்டான முடிவு நாளைக்கு எடுத்துடுறோம். சரியா? அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் 3 மாதத்துக்குள்ளே அந்த பிரச்சனை தீர்வு பண்ணி உன் பிள்ளை உன் பக்கம் வந்தால் போதுமில்ல, நான் சொன்னபடி கேட்க வச்சு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். போ. அதை உன் சொல்படி நான் கேட்க வச்சுறேன். தைரியமாக இப்போ காப்பாற்றி கொடுத்துறேன்.
நாங்கள் பேசி கொடுத்து முடிச்சாச்சு.
அதை நான் பண்ணிக்கிறேன், பார்த்துக்கிறேன்ட்டேன். அதுக்குள்ளே நான் இந்த பேச்சுவார்த்தை நிப்பாட்டணும்.
சரி.
அதுக்குள்ளே இவ வந்து நீ சொன்னால் சரின்னு கேட்கணும். அதுக்கெல்லாம் முடிவு பண்ணணும். அதனால் நீ யாருக்கிட்ட எதுவும் சொல்லவெல்லாம் வேணாம். இப்படி கோயிலுக்கு போனோம், இந்த கனியை கொடுத்தோம், இந்த பேச்சு எதுவும் பேச வேணாம். கொண்டுட்டு போய் கனி எல்லாரும் சாப்பிடணும். ஆனால் அந்த பிள்ளைக்கும் கொடுத்துடணும். கொடுத்துட்டு என்ன நாளை வந்து பாரு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி
சரியா? ஆக மொத்தம் நீ பேசி வச்சதுல நாங்கள் ஒப்பிட்டு கொடுக்க சொல்கிறோம் போ.
சரி சரி.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு காரணம் பேட்டை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். பாஸ்ட் ஃபுட்டு வியாபாரம் பண்ணுறியாப்பா? அப்படியே இல்லையா? போய் காலையில் விழுந்துட்டோம். போனதுக்கு ஓரளவுக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்துருக்க. அதே போல் நிரந்தரமாக ஒரு வருமானம் பண்ணணும். என்னடாமான நான் கொடுத்த கனி அங்கே வச்சதையும் ஓரளவுக்கு அன்னைக்கு சாயந்தரமே நல்லா ஓடிச்சு. ஓடிச்சோ இல்லையா?
ஆமாம், 3 நாள் நல்லா ஓடிச்சு, 3 நாள்
நான் கேட்டேன்னு சொல்லக்கூடாது.
இல்லை, 3 நாள் நல்லா ஓடிச்சு.
அதே போல் நான் கருப்பசாமி நிரந்தரமாக உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்து அதே மாதிரி இடையில இன்னொன்று பண்ணலான்ட்டு இருக்கேன். என்ன பண்ணலான்ட்டு இருக்கேன்?
சாப்பாடு
அதுவும் பண்ணலாம். அதுவும் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் இன்னையிலேருந்து உனக்கு வியாபாரம் தடை இல்லாமல் உனக்கு பண்ணி கொடுத்தா போதுமா? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துருவேன். முதல் வியாபாரம். அதே மாதிரி சாப்பாடு போடுறதுக்கு உண்டான ஏற்பாடு அதையும் பண்ணு. அதையும் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். உன்னை கடையில் வச்சுக்க, உன்னை வீட்டில் வச்சுக்க, கருப்பன் கூடவே வந்துடுறேன். சரியா? எனக்கு வந்து வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு சாப்பாடும் எனக்கு கொண்டாந்து பண்ணி போட்டுரு. அதுக்கப்புறம் ஆரம்பிச்சிரு. அதுவும் தடை இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அது எனக்கு ஃபஸ்ட்டு கொண்டாந்து இங்கே படைச்சிரு. பாட்டிலும் கொண்டாந்துரு, மாலையும் கொண்டு வா. அதிலிருந்து உனக்கு நீ நினச்ச மாதிரி அதுவும் தடை இல்லாமல் நிப்பாட்டி கொடுத்தேன். இது எப்படி வியாபாரம் ஓடுது அதே போல் அதையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
3 நாள் வியாபாரம் ஆகி 3 நாள்.
நான் இன்னையிலேருந்து உனக்கு நான் டைம் கொடுத்துட்டேன். சரியா? நேற்றுக்கு விட்டுரு. இன்னையிலேருந்து நான் யாருன்னு காட்ட வைப்போம். தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. உனக்கு ரெகுலராக இன்னையிலேருந்து அமைச்சு கொடுத்துறேன். சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் தர்மபுரி வரிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, அதனால் கருப்பசாமி தொழில் ஒரு பக்கம் பிரச்சனை இருந்தாலும் வாழ்க்கையிலையும் ஒரு பக்கம் பிரச்சனை. அதனால் டைவர்ஸ் பண்ணிடலாமா சேர்ந்து வாழலாமான்னு போய் பார்த்துட்டு வந்துடுறமானே. இப்போ பிரிஞ்சிருக்கியா, அதனால் இப்போ சேர்த்து வச்சிடலாமா அப்படின்னு குடும்ப சூழ்நிலை காரணமாக சேர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கேன். இருந்தாலும் நானும் முடிவு பண்ணிடுறேன். போய் காலில் விழுந்துட்டோம். கொஞ்சம் கை மீறி போன மாதிரி இருக்குதுடாமான.
இல்லைங்க
நீ சொல்லு, தெரியுமா தெரியாதா?
தெரியாது சார், அதுதான் உங்களுக்கு சரி சார்.
கொஞ்சம் சரியில்லை. இப்போ இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா?
தெரியலைங்க சாமி.
அப்புறம் எப்படி
மாமியார் தான் தெரியும்.
யாரோட சப்போர்ட்டில் போனான்னு தெரியுமா?
தெரியலைங்க சார்.
சரி, இப்போ நான் சேர்ந்து வாழ வச்சுறேன் குழந்தைக்கு வேண்டி.
அதான் குழந்தை கூட்டிகிட்டு வந்துட்டேங்க, சொன்ன வந்துட்டு.
ஆனால் குழந்தைக்கு வேண்டி சேர்ந்து வாழ்கிறதுக்கு உண்டான ஏற்பாடும் கருப்பை பண்ணுறேன்.
சரிங்க சரிங்க.
ஆனால் போன நியாயம் பழைய நியாயம் பேசுனா என்ன பண்ணுறது?
இல்லைங்க சார், குழந்தை பேசுகிறோம்.
பண்ணிக்கலாம். சரி.
நான் இப்போ சேர்த்து வாழ வச்சிடுவேன்.
சரிங்க.
மீண்டும் மீண்டும் அவளை போட்டு குடஞ்சி டார்ச்சர் கொடுத்தீங்கன்னா யாருக்கிட்ட போனேன், யார் சப்போர்ட்டோட போனேன் அப்படின்னு திரும்பி நான் பேச மாட்டேன் அப்படின்னு நீ சொன்ன அப்படின்னா உனக்கு நான் சேர்ந்து வாழ்கிறதுக்கு முன்ன வாய்ப்பு இன்றைக்கி நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
சரிங்க.
இல்லை என் வாய் கம்மன்னு இருக்காது சாமி அப்படின்னா இப்போ போனது மாதிரியே பிரித்து விட்டுற வேண்டியதுதான்.
சரி சரி, பொண்ணுக்காக சேர்த்துடலாம், அவ்வளோதான். பேச மாட்டேன்.
எதுவும் பேச மாட்டேன். பேசுனா என்ன பண்ணுறது?
பேச மாட்டேன் சார்.
தவற மாட்டேன்.
சாமியார்.
சரி போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் உனக்கு சேர்த்தி வச்சிடலாம் அப்படின்னு எல்லா உரம்புறையும் சொல்கிறேன். அதனால் குழந்தைக்கு வந்து நீயும் சேர்ந்து வாழ்ந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். வர்ற நாளைக்கு இல்லை, அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு வரணும். ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்குள்ளே உனக்கு எங்கே இருக்கிறான்னு தகவல் மட்டும் காட்டுறேன்.
சரிங்க.
நீ கூப்பிடவெல்லாம் வேணாம். எங்கே இருக்கிறான்னு உனக்கு காதுக்கு தகவல் வரும்.
சரிங்க.
வந்தாலும் கண்டுக்க வேணாம். ஆக மொத்தம் 5 மாதத்துக்குள்ளே பழையபடி வீடு படி தாண்டி போகிறதுக்கு இல்லாமல் சொன்னபடி கேட்டு ஒழுக்கம் உன்னை அடக்கி உட்கார வச்சா போதுமில்ல.
சரிங்க.
அதே மாதிரி அக்கா உட்கார வச்சு அதே மாதிரி பில்டிங் வேலையும் உனக்கு நல்லபடியாக வேலையை அமைச்சு கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து தடை இல்லாமல் உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்து உனக்கு நல்ல தொழில் அமைச்சிருக்கேன். ஆனால் அதில் வந்து ஆன முன்னேற்றம் எதுவுமே தெரியல. அதனால் அதில் இன்னும் கொஞ்சம் எச்சு பண்ணணும்.
சரி.
பண்ணுனா தான் உனக்கு சரி வரும். அதனால் உனக்கு அதை அமைச்சு கொடுத்தா போதுமில்ல?
ஆ, போதுங்க.
அமைச்சு தருவோம்.
ரெண்டுக்கும் அமைச்சு நீங்கள் சாமி.
நான் தான் அமைச்சு தரேன். வரேன் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்ன வந்து பாரு.
ஞாயிற்றுக்கிழமை அடுத்து.
எனக்கு ஒரு மாலையும் பாட்டில் வாங்கிட்டு வா.
சரிங்க.
அதுக்குள்ளே இருக்கிற இடத்த இங்கே தான் இருக்கிறா அப்படின்னு உனக்கு அடையாளம் காட்டிடுறேன்.
சரிங்க. சரிங்க.
அதை கூப்பிட்டு எல்லாம் வரக்கூடாது.
சரிங்க.
அவளே வந்துடுவான். வந்ததுக்கப்புறம் சொன்னபடி கேட்குற மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேன் போ.
சரிங்க. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்துடுங்க.
சரி கருப்பசாமி மறுபடி திருவண்ணாமலை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ ஏமாந்து பொழைச்சிருக்க இடமான வேலையும் கொடுத்தேன், வருமானத்தையும் கொடுத்தேன், நீ ஏன் வாங்கலை?
கொடுத்தா கொடுக்கல, வாங்கலை.
அதனால் இப்போ வேறு பக்கம் வேலை போயிடுச்சு, போச்சா போலியா? அதனால் இப்போ வேலைக்கும் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது. அதனால் பில்டிங் கான்ட்ராக்ட் வேலையெல்லாம் பண்ணணும். நம்ம ஊர் விட்டு ஊர் வந்து coimbatore வந்து பொழைச்சோம். பொழைச்சதில் வந்து நம்மளை இப்போ ஏமாற்றிட்டான். அதனால் கருப்பசாமி ஏமாற்றினா நான் விடுவேனா? அதனால் வேலை செஞ்ச காசு நான் வசூல் பண்ணி தரணும்ல, நான் கொடுத்துட்றேன், போய் காலைல விழுந்துட்டோம். அதனால் வந்து சரிப்பா ஒரு 2.5 லட்ச ரூபா வெளியில் நிற்கிது. எவ்வளோ நிற்கிது? 2.5 லட்ச ரூபா நிற்கிது. அந்த 2.5 லட்ச ரூபா பணத்தையும் நான் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துறேன். அவனே உனக்கு கூப்பிட்டு கொடுத்துருவேன். அதே மாதிரி வேலை இப்போ இன்னொருத்தனை வேலை உன்னை மாற்றி விட்டான்ல பணம் கேட்குறேன்னு, அந்த வேலையும் கரெக்டான வடிக்கு அவனுக்கு எதுவும் நடக்காது. மறுபடியும் உன்னையவே கூப்பிட்டு வேலை செய்கிற அளவுக்கு கொடுத்து அதே இடத்துல உனக்கு வேலை இல்லைங்க அவனுக்கு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். எனக்கு வந்து வர்ற வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்துடுவீல? வாங்கிட்டு வா. நீ எதிர்பார்த்தது போல் வியாழக்கிழமையிலேருந்து அடுத்த ஒரு 15 நாளுக்குள்ளே அதே இன்ஜினியர் கூப்பிட்டு உனக்கு சம்பளத்தை பகுதி இருந்தால் கொடுத்துட்டு இந்த வேலையை போய் நீ செய் அப்படின்னு வேலை கொடுப்பேன். மொதல் அதை போய் செய், அதுக்கப்புறம் மற்றதை நான் கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன்.